Hi hello boys and girls, welcome back to my channel. Video போட்டு ஒரு வாரம் ஆச்சு. ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். Thank you so much. First of all, நான் ஐபிஎல் சீசன்ஸ் போட்டதுக்கு உங்களோட வரவேற்பும் உங்களோட கமெண்ட்ஸ் உங்களோட லைக்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ மறக்காமல் அதை கண்டினியூ பண்ணிட்டே இருங்க. அண்ட் இன்னைக்கு நம்ம ஆரம்பிக்க போகிறது, நான் இருந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படித்து பார்த்தேன். படித்து பார்த்ததுல அதிகமாக வந்த கமெண்ட் Career Mode ஆரம்பிக்க சொன்னாங்க. ஸோ அதனால் டைம் வேஸ்ட் பண்ணாமல் கெரியர் மோட ஸ்ட்ரைட்டாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்களை போகலாம். ஓகே, ஒரு வகையாக நம்ம கேரியர் மோடுக்கான பிளேயரை ரெடி பண்ணியாச்சு. ஸோ எந்த டீமில் செலக்ட் பண்ணோம், எந்த கண்ட்ரின்னு நான் அப்சல்யூட்லி இந்தியா தான். ஸோ இந்தியா செலக்ட் பண்ணியாச்சு. அதில் நமக்கு ஸ்டேட்ஸ் கேட்குது. எந்த ஸ்டேட் செலக்ட் பண்ணுவோம்? வேறு எதுவும் கிடையாது, நம்ம தமிழ்நாடு தான் செலக்ட் பண்ணுவோம். தமிழ்நாடை. ஓ, தமிழ்நாட்டுக்குள்ளே போனால் அதில் டிஸ்ட்ரிக்ட் வேறு கேட்குது. சென்னையை செலக்ட் பண்ணுவோம். Excellent, the facility there will be good development as a player. Okay, thank you. I'm on way. All good. Keep in touch and help you guide to journey. Okay, talk to you later. Okay, திரும்பவும் கேட்குது. அதில் நம்ம சென்னையை திரும்ப செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஒரு வகையாக கேரியர் மோட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
Hey there.
ஸோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்குன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை click பண்ணிக்கோங்க.
Welcome. I was told that you'd be dropping by. Sorry, you've caught us a little unawares.
அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற போகிற வீடியோஸ் வந்துட்டே இருக்கும்.
I haven't even had lunch yet, but that's not important.
career மோடோட target என்னன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு ருக்கி பிளேயராக start பண்ணி ஒரு ப்ரோ பிளேயராக மாற போகிறோம்.
What's important is that you're here.
ஸோ இவர் தான் நம்ம coach.
So, let's get you set up and running.
அவர் கோச்சுக்கிறதுக்கு முன்னாடி அவர் கேட்குற கேள்விக்கெலாம் பதில் சொல்லிடலாம்.
Can you start by giving me a summary of yourself as a player? I know, I should know this already, but humour me and tell me in your own words.
நம்மளை பற்றி சம்மரி கேட்குறாப்புல. Okay, நம்மளை பற்றி கேட்குறதுனால நம்மளே சொல்லிக்கலாம். நம்ம வந்து ஸ்டடி பில்டர், அப்புறம் வந்து போலிங்கில் வந்து consistency. Okay
Understood. Those abilities will certainly be good for the team. Now, I wouldn't be doing my job if I didn't help you work through your weaknesses.
okay,
So, tell me, what parts of your game are you unhappy with?
unhappy with எனக்கு ஷார்ட் பிச் பால் தான் கஷ்டம். ஆனால் ஓகே, நம்ம பேலன்ஸ்டே கொடுப்போம்.
That's great to hear. I think you're going to add to this team nicely, and we'll be glad to have you. So, finally, let's talk about your fitness.
Thank you thank you.
How good are you feeling out there at the moment?
நான் ஃபிட்டாக தான் இருக்கேன் bro. Okay, I am focused on my core strength. Okay, core ஸ்ட்ரென்த்தில் focus கொடுத்துருவாச்சு.
Your natural speed and reflexes would make you a good slips fielder. Should we give you a go there?
Okay, நல்லதான். ஸ்லிப்பு க்ளோஸு கல்லி வேணாம், கல்லிக்கு பதிலாக square leg point. Okay, done.
Well, that's all I need to know. And what you need to know is we have a match tomorrow. But before that, the rest of the team are just about done with their training. So I'll introduce you to everyone.
Okay, sure, let's go. என்ன போகிறேன்ட்டு அப்படின்னு இருந்துட்டாங்க. சரி, அக்செப்ட் அண்ட் கண்டினியூ கொடுக்கலாம். ஸோ கெரியர் மோட் ஒரு வகையாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பேர் மேலே தப்பாக காட்டுது, ஏன்னு தெரில, அது மாறும்போது தெரியும். மேட்ச் நெக்ஸ்ட் மேட்ச் இன் 160. என்னடா நாளைக்கு மேட்ச்னா திரும்ப இவ்வளோ நாள் ஆகுது. அக்டோபர் 21 தான் மேட்சா? CNC versus CHN. So இதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் மேட்சாக இருக்க போது. இன்னும் ஒரு 100 நாள் இருக்க போகுது அதனால் மேட்ச் ஓடுறதுக்கு. ஸோ நான் Career Mode ஆரம்பிச்சிருக்கேன். Career Mode எப்படி போக போகுதுன்னு தெரியல. இதுவும் ஃபஸ்ட் டைம் நானும் ஆடிட்டு இருக்கேன். ஸோ அதனால் உங்கள் சப்போர்ட்டை நீங்கள் தருவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பிளேயர் க்ரியேட் பண்ணது கரெக்டாக இருக்கா இல்லை ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுமான்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கரெக்டாக நானும் சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ மேட்ச் ப்ளே பண்ணுறது கேட்குது. ஸோ டேரெக்டாக மேட்ச்குள்ளே போயிடலாம்.
ஸோ இதில் ரெண்டு ஆப்ஷன் நமக்கு. நான் கேமர் கார்ட்ஸாகவும் விளையாடலாம், இல்லை சென்னையாகவும் விளையாடலாம். பட் நான் கேமர் கார்ட்ஸாக மட்டும் தான் விளையாட போகிறேன். கேமர் கார்ட்ஸாக விளையாடும் போது நான் விளையாடுற பேட்டிங் அண்ட் bowling மட்டும் தான் காட்டும், மிச்சம் எல்லாமே ஆட்டோ சிமுலேட் ஆகிடும். ஸோ அதனால் மேட்சும் சீக்கிரமாக முடியும். காணக்கோணா, என்னடா ஊர் இது காணக்கோணா? ஓகே, காணக்கோணாவோட கேப்டனும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. என்ன ஒருத்தர் முடி இருக்கு, ஒருத்தர் முடியல. ஸ்டார்ட் மேட்ச் கொடுத்துருவோம். ஸோ நம்ம எதுவுமே பண்ண முடியாது, டாஸஸ் எல்லாமே வேறு கேப்டன்றனால அவங்க தான் பண்ண போகிறாங்க. ஸோ கிரவுண்டுக்கு வந்தாச்சு. இதான் காணக்கோணா கிரவுண்டு போல் இருக்குது. காணக்கோணாவா சென்னையா தெரியல. காணக்கோணா கிரவுண்டாக தான் இருக்கணும். சென்னையில் இதுமாதிரி கிரவுண்ட் நான் பார்த்ததில்ல. அப்படியே பார்த்துருந்தாலும் இருந்திருக்குமா தெரியல.
Good morning to all. I'm Adam Gilchrist, and joining me for what should be an exciting contest is Michael Atherton, Mel Jones, and the one and only Alan Mitchell.
so playing level பார்த்துடலாம். நம்ம இருக்கோம் சென்னை லைனப்பில். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக கேமை காய்ச்சி இருக்காப்புல, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. So டாஸுக்கு போகலாம். டாஸ் போடுங்க. நல்லா இருக்குதுடா கலர், ஆரஞ்சு கலரில். பிஜேபி ஃபேனாக இருப்பான் போல். Okay, Chennai call tails and Kanakona won the toss. என்ன பண்ண போகிறாங்க? போலிங்கா பேட்டிங்க, போலிங்கா பேட்டிங்க, போலிங்கா பேட்டிங்க. சீக்கிரம் செலக்ட் பண்ணுங்கடாடி. okay, batting choose பண்ணிடுறாங்க.
Well, that's a surprise. I really did think the obvious choice was to throw the ball to the bowlers, but
ஸோ அதனால் அவங்க batting தான் ஆட போகிறாங்க. நமக்கு bowling கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக bowling போடலாம். ஸோ சிமுலேட் ஆக ஆரம்பிக்குது. நமக்கு bowling கொடுக்குறாங்க.
Right arm is coming on to bowl from the north end.
S, first over போட வந்திருக்கார் கேமர் கார்ட்ஸ். நான் தான் போட போகிறேன். ஸோ ஃபீல்டிங்லாம் என்ன, எல்லாம் லாங்கில் நிற்கிறாங்க. சரி பரவாயில்ல, லாங்கில் நிற்கிட்டோம். நம்ம ஆரம்பிக்கிறது எப்பவும் போல் நம்ம ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு ஆஃப் பிரேக்கரில் ஆரம்பித்து அப்படியே லைட்டாக ஆஃப்டர் டச் மூவ் பண்ணி பார்ப்போம். ஓ, செம்ம பால்.
Lovely bowl.
என்ன இது கொஞ்சம் மேலே போயிடுச்சு. மேலே மட்டும் போகாமல் இருந்திருந்தா செமையான ஒரு விக்கெட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கேட்சரா?
Gone. Great reflexes.
S, முதல் விக்கெட் எடுத்துட்டேன்.
Oh, wow. Brilliant reaction, but what a catch.
கேரியர் மோடோட முதல் விக்கெட். போடு போடு,
Gone. Fine catch.
செம கேட்ச். ஆனால் அது கேட்ச் அவனாக பிடிச்சான். நான் அதுக்கு முன்னாடி அப்பீலே பண்ணிட்டேன், அவன் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே. சூப்பரான ஒரு கேட்ச். அது பவுன்ஸ் ஆகி அப்படியே அங்கேயே நின்றுச்சு. விக்கெட் கீப்பர் கையை விட்டு பிடிச்சாப்புல. எட்ஜ் ஆகி அப்படி அவர் மேலே பட்டு அப்படி கீழே விழுறதுக்கு முன்னாடி விக்கெட் கீப்பர் இப்படி என்னடா பாலுக்கு முன்னாடி கீழே போய் அடியிலேருந்து பிடிக்கிற.
trudge back to the pavilion. A disappointing display in the end for someone with such batting skills.
okay, VN Thakur out ஆகிருக்கா போல்.
This one goes down fail.
so ரெண்டாவது பால்லே ஃபர்ஸ்ட் ஓவரில் Wicket எடுத்து அமோகமாக நம்ம கரியர் ஆரம்பிச்சிருக்கோம்.
Coming to the wicket, they'll be looking to play within the V early and expand as they get settled.
so இன்னொரு ஒரு Off spinner பால் போடுவோம். அதே மாதிரி ஆஃப்டர் டச்சில் லைட்டாக குத்தி அடிச்சிட்டான். Straight to the fielder.
Brilliant diving stop.
3 dot ball இந்த ஓவர், ஒரு விக்கெட்டு. ரன்ஸ் கொடுக்காம சூப்பராக போட்டுட்ருக்கோம். போடு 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 போடு. ஃப்ளைட்டு டெலிவரி. ஆஹா, அவுட்டை கேட்போமா? சும்மா கேட்டு அப்பீல் பண்ணி பார்ப்போமா?
That's a strong appeal. What's the umpire's decision?
Not out கொடுத்துட்டாப்புல, not out கொடுத்துட்டாப்புலாம் பேர். சரி சரி பரவாயில்ல. ஆனால் அடிக்கலைன்னு நினைக்கிறேன். எங்கேயோ வெளியே குத்தி இவ்வளோ தூரம் ஸ்பின் ஆகாது. ஆமாம், அடிக்கலை. ஓகே, அடுத்த பால் போட வரோம்.
Straight to the fielder.
Swept away, but finds the fielder.
5 பாலுக்கு எந்த ரன்னும் போகல. ஸோ லாஸ்ட் பால் இந்த ஓவருக்கு போட்டுடலாம். ஒரு தூஸ்ரா ட்ரை பண்ணுவோமா? தூஸ்ரா தூஸ்ரா விஸ்ரா. ஓ அவுட்டே, அவுட் இல்லை, அவுட் இல்லை, சும்மா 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 time pass பண்ணேன்.
Wow, that's missed the lot. Everyone's gone up. The left arm unorthodox bowler is coming into the attack from the south end.
so Shivnas Kader போல் பண்ணா பேர் அது, ஷிவ்னாஸ் காதர். அவர் ஓவர் போது முடிச்சார். இப்போ திரும்பி நம்ம ஓவர் வந்திருக்கு. ஒரு ஓவருக்கு ஒரே ஒரு விக்கெட் மேடுன்னு போட்டிருக்கோம்.
Might look to go big again here.
அப்படியே ஒரு எஃபர்ட் பாலாக உள்ளே விட்டோன்னா ஸ்ட்ரைட் டு the fielder தான் போகுது.
He's quick onto that in the infield.
சரி, இந்த பால் என்ன போடலாம்? இந்த பால் ஒரு ஆஃப் பிரேக்கரே போடுவோம். அடிச்சிட்டான்டா அடிச்சிட்டான்டா. ஏய் ஆனால் ஓடலடா. டே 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 எடுறா. ஆடா பாவிங்களா, ஓட விட்டு வேடிக்கை பார்க்குறீங்களாடா. அது சிங்கிள் கூட அவனுக்கு ஓடல. ஃபீல்டர் கிட்ட ஸ்ட்ரைட்டாக போனதுக்கப்புறம் தான் ஓடவே ஆரம்பிச்சானுங்க. ஓகே, ஒரு டாப் ஸ்பின்னர் ட்ரை பண்ணுவோமா? அப்படியே பவுன்ஸ் ஆகிற மாதிரி போட்டு அவ்வளோதான், தடுத்துட்டோம் இல்லை.
Collects that one, simple as you like inside the ring.
So 3 பாலுக்கு ஒரு ரன்னு. போடு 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 போடு. அடுத்த பால் எங்கே போகுது? என்ன ஆடவே மாட்டேங்கிறீங்க? அவ்வளோ டஃப்பாக போடுறேன் நான். ஆஹா அடிச்சிட்டான்டா. அடிக்காமல் வண்டி இருந்தானா டங்குன்னு அடிச்சிருக்கோம் ஸ்டம்பில். அடிச்சிட்டான், திரும்பவும் அடிச்சிட்டான். ஸோ இந்த ஓவரை முடிஞ்சிச்சு.
Finds the fielder with that shot.
ஒரே ஒரு ரன் தான் இந்த ஓவரில்.
End of a very tidy over.
so 2 over முடியல. ஒரு ஓவருக்கு ஒரு wicket, sorry ஒரு ரனுக்கு ஒரு விக்கெட் எடுத்திருக்கேன்.
Batting doesn't seem to be that easy out there.
ஃபுல்லாக சிம்லர் ஆயிடுச்சு. திரும்பி நமக்கு ஓவர் கொடுக்குறாங்க.
Karthik coming back on here. They've been bowling really well so far.
ஆமாம் ஆமாம், நல்லா தான் போட்டுட்ருக்கேன்.
Out? No!
ஓய்யோ செம்ம பாலு,
Somehow it's missed everything.
ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. ஆஹா தடுத்துறான் தடுத்துறான். குத்ரோ குத்ரோ ப்ரோ குத்ரோ, நல்ல ஒரு த்ரோ பண்ணீங்க. ஆஹா அடிச்சிட்டானே, கேப்பில் போயிருக்கா, சிங்கிள் தான்.
Combs taking guard has been playing really well in recent matches. Certainly needs to bring their A game today.
ஓ கேட்சை விட்டுட்டான்டா Wicket keeper, கேட்சை விட்டுட்டான்டா.
Nice shot. Straight to gully.
என்னடா கேட்சை விட்டுட்டடி, what நான்சென்ஸ்டா you are. நல்ல ஒரு பால் again.
Drive straight down the ground. Mid-on will collect that one though.
Over முடிஞ்சிச்சா? இல்லை, லாஸ்ட் பால் இருக்குது.
ஒரு தூசராவை வீசுவோம். ஐயோ ரன் விட்டானுங்களே. ஏய் இங்கே அட்ரா.
Couldn't get it through the field. End of the over. A good one in terms of keeping the batters quiet. Just
so ஒரு வகையாக அவங்களோட இன்னிங்ஸ் முடிஞ்சிச்சு. ஸோ நம்ம இப்போ பேட்டிங்க்கு உள்ளே வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆட போகிறோம். நம்மளோட கெரியர்லேயே தான் first match.
oh, there's been huge amount of talk online and in the media about this youngster.
So stream ஆகி opener ஆட்டோமேட்டிக்காக அவர் ஆடினதுக்கப்புறமா நம்மளோட ஸ்ட்ரைக்குக்கு வர இது வந்துருச்சு.
Finally, they get the chance to show what they can do.
பார்த்துருவோம். Target 127. So first ball போடுறதுக்கு நமக்கு வராரு பி கோம்ஸ். சீப்பு வச்சிருப்பார் போல். சீப்பு போடு பால. செம்ம shot, ideal டைமிங்கில் நறுக்குன்னு ஒரு 4 போயிருக்கு.
Head over the ball. Great shot. That's racing away.
Well, that was a poor delivery.
Super start for the career. First பாலே ஒரு 4ல் ஆரம்பிச்சிருக்கேன்.
Can't bowl there, and it got what it deserved.
போடு போடு. கோம்ஸ் போட்ட பாலை நறுக்குன்னு ஒரு ஷாட் அடிச்சதில் 4 போயிருக்கு.
Getting nice and settled at the crease now. Would have to be very happy with that last shot.
அடுத்த பால் போட வராரு Gomes. No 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 no.
Driven on the onside, but straight to mid-wicket.
இங்கே ஃபீல்டர் இருக்கான், இல்லாட்டி பேக் ஷாட்டில் அழகாக பேக் ஃபுட்டில் போட்டு பலார்னு அடிச்சிருக்கலாம். ஃபீல்டருங்கிறதுனால அந்த பாலை பேக் ஃபுட்டில் அடிக்க முடியல. அவ்வளோதான், இந்த பால் போயிடுச்சுல்ல.
Over the infield with a cracking shot.
4ஆ?
Just sheer power off the back foot.
Thank you so much mister Gomes.
Don't need to worry about running.
நல்லா சீவி சீவி பால் போடுறீங்க, நானும் அடிக்கிறதுக்கு வசதியாக இருக்குது. கோம்ஸ் போட பாலை CV விட்டாச்சு.
Do they go full? Do they go short?
திரும்ப ஃபீல்டரையும் கொண்டு போயிட்டானுங்க கேடி பசங்க.
A lot to ponder this delivery after the boundary.
Okay, இதுக்கப்புறம் ஷார்ட் பிச் போடுவானான்னு தெரில, பார்க்கலாம். போட்டானா அடிக்கலாம். ஐயோ லேட் ஆடிட்டனே லேட் ஆடிட்டனே லேட் ஆடிட்டனே. சரி பரவாயில்ல. கோம்ஸ் அடுத்த பால் போட வராரு. கோம்ஸ் லாஸ்ட் பால் சிங்கிள் அடிப்போமா? சிங்கிள் அடிச்சு ஸ்ட்ரைக் ரிட்டைன் பண்ணிக்கலாம். ஆஹா, of சைடில் ஆடி இருக்கணும்.
Beats the outside edge. Good bowling there.
திரும்ப லெக் சைடில் ஆட்டேன். ஓகே, ஒரு வகையாக முடிஞ்சிச்சு. 5 பால் ஆடி இருக்கோம், 8 ரன் அடிச்சிருக்கோம். நல்ல ஒரு ஸ்டார்ட் கேரியர் மோடுக்கு. ரயன் பேங்க்ஸ். நான் விக்கெட் வந்துச்சா?
Combs from the south.
இல்லையே. ஓகே, திரும்பவும் கோம்ஸ் தான் போடுறாரு நமக்கு. I'm on strike. இந்த ஃபுல் ஓவர் நம்மளுது தான். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. கோம்ஸ் போடுங்க. எங்கே போட போகிறீங்க? போட்ட பாலை சுற்றி விட்ருக்கோம், கேப்பில் போயிருக்கு.
Pulled away, but straight to square leg.
2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1. எஸ், ஈஸியாக 2 ரன்ஸ் கிடச்சிச்சு. அவன் ஃபீல்டிங் கொஞ்சம் தப்பாக பண்ணிட்டான், இல்லாட்டி 1 ரன் தான் அது. ரெண்டாவது பால் போட வராரு கோம்ஸ். போடுங்க கோம்ஸ். ஆஹா, ரொம்ப லேட்டாக ஆனதுனால பால் போவே இல்லை, அங்கேயே நின்றுச்சே.
Lovely cover drive, but straight to the extra cover fielder.
7 பாலுக்கு 10 ரன் அடிச்சிருக்கோம்.
Super shot, ஸ்ட்ரெயிட்டாக போயிருக்கு. 6 போவோம்னு நினைக்கிறேன். இல்லை, 4 தான்,
Threaded it through brilliantly. All timing on that shot.
4 தான் போயிருக்கு. பரவாயில்ல, 4 போட்டோம். குட் டைமிங்கில் வச்சா கூட 4 தான் போகுது.
Prasanna, I don't think, will be too happy with their bowler at the moment.
இந்த டீம் கேப்டன் பேர் பிரசானாவான், பிரசானா அப்படின்றாங்க கமெண்ட்டில். நல்ல ஒரு ஷாட் கேப்பில் போயிருக்கு. குட் டைமிங் தான். 4 போவாதுன்னு நினைக்கிறேன். 2 ஓடிடலாம்.
A direct hit and this could be gone.
2 runs ஓடியாச்சு. என்ன குட் டைமிங்கில் அடிக்கிற ஷாட்டு கூட 4 போக மாட்டேங்குது. அதை செக் பண்ணணும், பார்க்கலாம். இந்த பால் கோம்ஸ் எங்கே போட போகிறார், கோம்புறாருன்னு பார்க்கலாம். கோம்பிட்டார் இங்கே. ஐயோ, லேட்டாக ஏர்லி ஆடி இருக்கும். நல்ல வேலை, ஃபீல்டர் இல்லை இருந்திருந்தால் கேட்ச் ஆகிருக்கும். ஒரு சிங்கிள், ஃபர்ஸ்ட் சிங்கிள் அடிச்சிருக்கோம். ஸோ 16 பாலுக்கு, சாரி 9 பாலுக்கு 16 ரன். திரும்ப similar time நமக்கு பால் வருது.
The right armour is coming into the attack from the north end.
Dhruv Udin Wrist spinner போட வராரு, லெக் ஸ்பின்னர் அவன். ஸோ அதனால் இந்த சைடு கேப் நல்லா பெருசாக இருக்குது. கொஞ்சம் நவுந்து நின்று இந்த சைடு அடிப்போம். லெக் சைடில் மட்டும் குத்து நீ பால் அப்புறம் இருக்குது பார். இல்லையே, ஆஃப் சைடில் அடிச்சிட்டானே.
Was quick onto that in the infield.
Straight to the fielder. ஆஹா, இங்கே ஃபீல்டர் நிற்க வச்சிட்டானுங்க. நான் உஷாராக பார்த்தோன்னே இங்கே ஃபீல்டர் நிற்க வச்சிட்டானுங்க கேடி பசங்க. எங்கே போட போகிறா, எங்கே போட போகிறா? கேப்பில் ஏர்லி டைமிங் தான். 2 ஓட முடியுமா? இல்லை, வேணாம் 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 வேணாம், சிங்கிள் போதும். ஒரு விக்கெட் வேறு விழுந்துட்டுருக்கு. என்ன ஸ்ரீலங்கன் பேர்லாம் வந்து Chennai காட்டுனுக்குறாங்க.
Combs from the south end.
கருண நாயக்கே. திரும்ப கோம்ஸ் வந்திருக்காரு. போன ஓவர் என்ன பண்ணாங்கன்னே தெரியல. ஸோ 32 ரன்ஸ் அடிச்சிருக்கோம் இந்த ஓவரில் இது வரைக்கும். சாரி, 5 ஓவர்ஸில். Super shot, straight down the ground, ideal timing, 4 போயிடும்.
Drive straight down the ground, mid-on will take that one though.
நோ பால் வேறு. ஸோ அடுத்த ball free ஹிட்டாக கிடைக்குமா?
Overstepping, just a little too eager on that delivery.
Free hit கொடுப்பாங்களா? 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 இல்லை, ஃப்ரீ ஹிட். ஃப்ரீ ஹிட் இல்லை, ஃப்ரீ ஹீட்லாம் கிடையாது போல் இருக்குது.
Getting nicely settled at the crease now. Would have to be very happy with that last shot.
league சீரீஸில் ஃப்ரீ ஹீட்லாம் கிடையாது. இன்டர்நேஷ்னலில் மட்டும்தான் ஃப்ரீ ஹீட்லாம் தருவாங்க. ஸோ இந்த பால் எங்கே போடுறான்னு பார்க்கலாம். கோம்ஸ்
Lovely cover drive straight to the extra cover fielder.
அடிச்சிருக்கோம், straight to the fielder. என்னடா ஏர்லி டைமிங் வருது, நல்லா பொறுமையாக தானே அடித்தேன். ஓகே, நெக்ஸ்ட் பால் போட வராரு கோம்ஸ். இந்த வாட்டி கொஞ்சம் மாற்றி போடுறாரு. அரௌண்ட் விக்கெட்லேருந்து வராரு. கட் பண்ணியிருக்கோம், போயிருக்கு.
Kartik waited on that and guides it down to third.
2 போகலான்னு நினைக்கிறேன்.
Fielder coming around may stop it before the boundary.
4 போயிருச்சு. என்னடா குட் டைமிங்கில் அடிக்கிறதெல்லாம் 4 போக மாட்டேங்குது.
It's too short by this bowling.
Okay டைமிங்கில் கட் பண்ணது 4 போயிருக்கேடா.
Don't need to give this batter much of an opportunity. They've put it away nicely through point.
Okay, wonderful shot from game cards.
Prasanna, I don't think, will be too happy with their bowler at the moment.
போடு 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 போடு. இந்த பால் எங்கே போட போகிற? போட போடு, பார்த்துட்றேன், போடு. ஐயோ, திடீர்னு ஃபுல் டாஸாக இப்படி போட்டானே. No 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 no.
ஓகே, இந்த ஓவரோட 4வது பால் போட வராரு கோம்ஸ். ரொம்ப நேரமாக கோம்ஸே போ. ஐயோ, என்னண்ணா ஸ்லோ Bala?
Out. No! Somehow it's missed everything.
Early மிஸ்ன்னு வருது. மூக்கு சிந்து ஆடுவானுங்க இவனுங்க. ஒன்றே ஒரு பால் மிஸ் பண்ணிட்டா மூக்கு சிந்துவானுங்க, தலையில் அடிச்சுப்பானுங்க. சை, போடுறா போடுறா, இந்த பால் போடுறா, பார்த்துக்கிறேன். ஃபுல் டாஸ், அவ்வளோதான்.
Gets that away.
Catch மட்டும் போயிடக்கூடாது, மற்றபடி எது போனாலும் okay.
Brilliant shot. Couldn't hope to hit it any better than that.
Okay okay, timing தான். 4 போயிருக்கு. Wonderful start.
It's raced away to the boundary.
So 17 பாலுக்கு 26 run, sorry 18 பாலுக்கு 30 Run.
The timing on that was fantastic.
எப்படியோ தட்டி தட்டி 30 ரன்னு கொண்டு வந்துட்டோம்.
Isn't something you want to repeat of. You don't want to be giving away easy runs.
இன்னும் கொஞ்சம் அப்படியே பொறுமையாக அடி. ஒரு ஃபஸ்ட்டு மேட்ச்சில் ஒரு 50 போட்டோன்னா சந்தோஷமாக போகலாம். இந்த பால் எங்கே வரப்போகுதுன்னு தெரியலையே. கேப்பில் போயிருக்கு.
Lovely cover drive straight to the extra cover fielder.
ஏ நோடா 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 நோடா, அப்பா நல்ல வேலை, அவுட் ஆக்கி விட்டுருப்பான் அவனை.
There's a chance if it hits. End of the over, end of the restrictions. I'm sure we'll see some big fielding changes coming. The right arm
Okay, white ball.
winds up but misses. Looks like they went a bit too early on that shot.
Leg சைடில் அடிச்சிருக்கலாம், ஆனால் அங்கே ஃபீல்டர்ஸ் இருக்கானுங்க. Thank you. White ball போட்டிருக்காரு. பார்க்கலாம் இந்த பால் எங்கே போட போகிறாரு. மஹாட்டோ மஹக்டோ மஹக்டோ, என்னடா பேர் இது, மக்டோ புக்டோன்ட்டு. Super shot from Kartz.
Perfectly timed.
4 போய்டுன்னு நினைக்கிறேன். Yes, that's a super 4.
4 runs. They were so still at the crease. Just a slight movement forward.
அப்படியே ஸ்டாண்ட்ஸில் நின்று, ஏய் என்னடா இது, ரீப்ளே ஸ்டக்காகி
Fabulous shot.
They're nice and settled at the crease now.
வருது, பழைய VC replay player மாதிரி.
Would have to be very happy with that last shot.
போடு போடு போடு. மூணாவது பால், நாலு, மூணாவது பால், மூணாவது பால், மூணாவது பால். எங்கே வரப்போகுது, எங்கே வரப்போகுது, எங்கே வரப்போகுது? கட் பண்ணுவோமா? எஸ், கட் பண்ணியிருக்கோம்.
Nice shot. Straight to gully.
கேப்பில் தான் போயிருக்கு. ஆனால் ஒன்று போதும், ஒன்று போதும், ஒன்று போதும், ஒன்று போதும். ஸோ 21 பாலுக்கு 35 ரன் அடிச்சிருக்கோம்.
The right armour is coming into the attack from the south.
so நமக்கு ஒரு ஃபிங்கர் Spinner வந்திருக்கார் பால் போடுறதுக்கு. ஸோ இவருக்கு பால் உள்ளே வரும், அதுக்கேற்ற மாதிரி ஏம் பண்ணி அடிக்கணும். நான் ஹர்பஜன் சிங் ஸ்டைலில் போடுறாப்புல. ஐயோ பாலே போலையே.
Lovely cover drive straight to the extra cover fielder.
இப்போது ஏர்லின்னு வருது. நல்லா பால் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் அடித்தேன். ஓகே, திருப்பி மஹாட்டோ ஓவருக்கு வந்துட்டோம். ஐயோ, 2 விக்கெட் போயிடுச்சு. போன ஓவர் அந்த ஆள் விக்கெட் எடுத்துகிட்டு இருக்கிறான் போல இருக்குது. Okay, straight to the fielder. ஒரு சிங்கிள் தான். நம்ம ஐபிஎல் ஆன மாதிரி பலார் பிளேயர்லாம் அடிக்க முடியல, அடித்தா அவுட் ஆகிடுவோம் போல இருக்குது. ஏன்னா ஷார்ட்ஸே எல்லாமே டைமிங்கே ஏடா கூடமாக வருது.
Prasanna from the south end.
ஸோ பிரசன்னா போடுறாரு, பிரசன்னா ஃபிங்கர் ஸ்பின்னர். பார்த்துருவோம். கட் பண்ணியிருக்கோம், கேப்பில் போயிருக்கு.
Timed through the vacant point position, racing to the boundary.
செம்ம டைமிங் வேறு, குட் டைமிங், 4 போயிருக்கு. Wonderful shot from game Kartz.
It just looks so easy.
நல்ல ஒரு Shot.
Gets onto the front foot and eases through the ball.
gap போட்டு அப்படியே கெத்தாக நின்று பலார்னு ஒரு அடி அடிச்சாம்பில்.
I can just stand and admire that shot.
பாலை ஒரு வெட்டு வெட்டணும், ஐ மீன் கட் பண்ணணும்.
How will he reply?
பார்க்கலாம் இந்த பால் எங்கே வருதுன்னு.
தூக்கி விடு, போயிடு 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 போயிடு.
Oh, man, that's an incredible shot.
6, first 6 of the career innings.
Square drive, hold suppose. It goes all the way for a maximum.
எல்லாத்துக்குமே first 6 இதுதான் நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் 6 அடிச்சிருக்கோம்.
Any sign of nerves approaching the half century could be forgotten.
நல்ல வைடாக ஒரு பால் போட்டா போல் பலார்னு ஒரு அடி.
A brilliant shot for six.
super super super, போடு போடு போடு.
Can't afford to go too full again. It does help to switch up your deliveries, just to keep them guessing.
இன்னும் ஒரு 3 ரன் எடுத்தா 50. ஐயோ ரொம்ப லேட் ஆட்டனே, ரொம்ப லேட் ஆடிட்டேனே, ரொம்ப லேட் ஆடிட்டேனே.
Misses everything. Beats the outside edge. Good bowling there.
2 ball concentration miss ஆகுது. கமான் கமான், மிஸ் ஆகக்கூடாது. கரெக்டாக போடும். இந்த பால் இந்த பால் இந்த கேப்பில் அடிக்கலாம். அதே மாதிரி ஒரு பால் தூக்கி அடி. கேட்ச் மட்டும் போயிடாத, கேட்ச் மட்டும் போயிடாத. அவ்வளோதான், 4 போயிடுச்சு. 50 50, ஃபர்ஸ்ட் 50 அந்த career Mode.
That races away to the boundary. A beautiful shot off the back foot.
முதல் 50 அடிச்சிருக்கோம்.
Just textbook stuff. A good innings, that's 50 and a simple race of the bats.
Wonderful batting from me. நான் தான் அது, ஆனால் நல்லா ஆடி இருக்கேன்.
Thumbs up to their batting partner, and they're ready to go again.
நானே என்னை பெருமையாக சொல்லிக்கிறேன். S. so இன்னும் 43 run வேணும் இந்த ஓவரில், இதுக்கு இந்த மேட்சை முடிக்கிறதுக்கு. ஓகே, ஒரு சிங்கிள் அடித்து ஸ்ட்ரைக்கை ரிட்டைன் பண்ணிப்போம்.
Really playing all their shots that over. Very expensive.
Highlights காட்டுறாங்க. இந்த கட் ஷாட் தான் செமையான ஷாட்டு, அதுதான் ஃபஸ்ட்டு காட்டுறாங்க.
They've done well. Sometimes after the power play, the run rate can drop a bit, but the batters have kept up the intent they had early on, and this run chase looks secure.
so through the ground ஆடி இருக்கோம். கொஞ்சம் ஸ்கொயரில் ஆடல, இன்னும் மிட் விக்கெட் ரீஜனில் ஆட ஆரம்பிக்கணும். so Dhruv Uddin வந்திருக்காரு. இவர் தான் ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு.
The right armour is coming on to bowl from the north end.
போடுங்க போடுங்க உதின். ஐயோ ஐயோ ஐயோ, அவுட்டு குத்துட்டான்டா, அவுட்டு குத்துட்டான்டா.
Massive appeal. Might have just been missing though. Oh, that's LBW. Starts the over with a wicket.
கொஞ்சம் லேட்டாக ஆடிட்டேன், கொஞ்சம் சீக்கிரமாக ஆடி இருக்கணும் அந்த ஷாட்டை. அவுட் ஆகிட்டேனே, 50 அடிச்சுட்டு அவுட் ஆகிட்டேனே. ரிவ்யூ கூட கேட்க முடியாதே. ஏய் ஐயோ, ரொம்ப லேட்டாக பால் போனதுக்கப்புறம் தான் பேட்டையே ஓங்குறேன். கன்றாவியான ஒரு ஷாட்டாக இருக்கே அது.
A great innings coming to an end.
Okay, ஒரு வகையாக அவுட் ஆயாச்சு.
Brilliant scoring. It was a very entertaining performance, but have to head back to the pavilion.
30 பாலுக்கு 52 run போதும். Opening first match of the கெரியரில் நல்லா ஆடி இருக்கோம். ஸோ இப்போ ஆட்டோமேட்டிக்காக சிமுலேட் ஆகும்.
It always looked like that target was just under par, and so it proved.
Yes, we win. A man of the match நம்ம தான்.
Chased down easily.
Bowling போட்டு ஒரு wicket எடுத்து ஒரு 50 போட்டதுக்கு player of the match award
Great batting, deserved win.
That was a lot closer than it looked on paper.
$1000 கொடுத்துருக்காங்க.
What a fantastic match.
so ஃபென்டாஸ்டிக்காக நம்ம கெரியரில் first கேமை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு டீமையும் ஜெயிச்சு மேன் ஆஃப் the match அவார்டும் வாங்கிட்டோம்.
Hope you enjoyed the coverage and see you soon.
ஸோ ஒண்டர்ஃபுல்லான ஸ்டார்ட் கெரியர் மோடுக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு இந்த கெரியர் மோடில் இந்த பிளேயரை வச்சு ஆடுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா இல்லை ஏதாவது சேஞ்சஸ் பண்ணலாமா என்ன ஏதுன்றதை உங்கள் கருத்துக்களாக கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அப்போ தான் அதை வச்சு நான் இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ இது நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற விஷயங்களா, போலிங்கில் பேட்டிங்லலாம் இம்ப்ரூவ்மெண்ட் காட்டுது, ஃபீல்டிங்லேயும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் காட்டுது. ஸோ அடுத்த மேட்ச் அகேன் அவங்க கூடயேவா? என்னன்னா மேட்ச் இன் 7 டேஸ்ன்னு அதே டீமே காட்டுறீங்க. ஓகே ஃபைன், இதுதான் ஸோ நமக்கு இங்கே மை டீம்ஸில் போனால் சான்ஸ், இந்தியாவில் நோ சான்ஸ், தமிழ்நாடுக்கு நோ சான்ஸ். இப்போதைக்கு ஸ்டார் மெம்பர் சென்னையில். So list A T20 first class இது மூணு மட்டும் நமக்கு பாசிட்டிவாக இருக்குது. பட் மற்றபடி இந்தியாவுக்கு தமிழ்நாடுக்காரருக்குலாம் இப்போ சான்ஸ் இல்லை. நம்ம ஆட ஆட தான் நமக்கு சான்ஸ் நிறைய கிடைக்கும். ஸோ இதே மாதிரி ஒரு ஒரு மேட்ச் ஆடி நம்மளோட இம்ப்ரூவ்மெண்ட்டை உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் போட்டுகிட்டே இருக்கேன். ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, tata, bye from your Gamer Kartz. வரட்டுமா மாப்பிள்ள? பாய்.